நம்பிக்கையும் பேரன்பும் பெரும் கருணையும் கொண்ட ஒரு பேச்சாளர் பெருந்தகை கவிதாசன் அவர்கள். ஒரு முறை அவர் ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். மரணம் என்றால் என்ன, ஜனனம் என்றால் என்ன என்கின்ற கருத்தை அவர் சொன்னார். இன்றிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அந்த பேச்சை கேட்டிருப்பேன். இதுவரைக்கும் அல்ல, இதற்கு மேலாகவும் என்னுடைய வாழ்க்கையில் என் நெஞ்சுக்குழியில் என் கடைசி உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் சில விஷயங்கள் மறக்காது இல்லையா? அப்படி அந்த ஜனனம் மரணம்ங்கிற வார்த்தை எனக்கு மறக்காது. அதற்குரியவர் கவிதாசன். அவர் சொன்னார், ஜனனம் என்றால் என்ன, மரணம் என்றால் என்ன. அவர் ரொம்ப லேசா பேசக்கூடிய ஆள். ரொம்ப ஆழமா பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லி கேட்பாளர்களை மிரட்ட மாட்டார். ரொம்ப சிம்பிளா சொல்வார் விஷயங்களை. அவர் ஒரு முட்டைய உருவகமா எடுத்துக்கிட்டார். முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டைய வெளியில இருந்து தட்டிட்டோம்னா மரணம். அந்த முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் உள்ளிருந்து தட்டி கொண்டு வெளியில் வந்தால் அது ஜனனம் என்று சொன்னார். யாரோ ஒருவர் நமக்காக வந்து நம்மை விடுவிப்பார்கள் என்று நாம் புறச் சூழ்நிலைக்காக காத்திருந்தால் அதுதான் மரணம். உனக்குள் நீ எழுந்து நின்று வெடித்து கிளம்பினால் அது ஜனனம் என்று சொன்ன குரு வாசகத்திற்கு சொந்தக்காரரான அந்த கவிதாசனை நான் வணங்குகிறேன். அவர் பேசியதற்கு பின்னால் சில